இப்ப உடம்புலாம் குழஞ்சு பலம் இழந்து போய் தலையில முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு அது ஒரு காட்டு வாசி மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான தோற்றமே மாற்றி அவரு தான் அந்த வீடியோஸை எடுத்து போடுறாரா அப்படின்னு நமக்கு தெரியும்.
என்னம்மா பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம்.
இவரு ட்ரக்ஸ்க்கு அடிமை ஆயிட்டாரு, ட்ரக்ஸ்குள்ளேயே போயிட்டாரு அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் சொல்ற ஒரு கருத்து. இவர் நடிச்ச படங்கள்ல இருந்து வர வேண்டிய அமௌண்ட் இன்னும் வரல. இவங்க வீட்டுல நிறைய பாத்தீங்கன்னா நிறைய இன்ஜெக்ஷன்ஸ், நிறைய சிரிஞ்சஸ் கலந்துச்சு. அவங்க தந்தை தாயார் கேட்டதுக்கு இவர் மறுப்பு தெரிவிச்சுட்டு எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு விலகி செஞ்சுட்டார். இந்த வீடியோவை அவராவே அப்லோட் பண்றாரா இல்ல வேற யாராவது அப்லோட் பண்றாங்களான்றது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் வரும் போதே யாராவது உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் கிட்ட ஓப்பனா சொல்லிருக்கலாம். இல்ல நீங்க யாராவது பொண்ணுக்குன்னு லவ் பண்ணி ஏமாந்தீங்களா? இந்த விஷயம் வந்து எனக்கு ஒரு கேள்வி எழும். ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து இப்ப எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அழகான சின்ன பையன், ஒரு அழகான ஆக்டர்னு சொல்லலாம், ஒரு அழகான இளம் ஹீரோ வந்தாரு. அஹ் அதாவது நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி வரப்பிரசாதமா ஒருத்தர் வந்தாரு. கனா காணும் காலங்கள் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆகி ஆஹ் நிறைய படங்களை நடிச்சிருக்காரு. கடைசியா அவர் நடிச்ச படம் இருகை பற்று. இப்போ இவருக்கு நடந்த ஒரு விஷயம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பீங்க நீங்க. எல்லா யூடியூப் சேனல்ஸுமே இதை ஒரு வெறித்தனமா இந்த மேட்டரை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, ஒரு சின்ன பையன் வாழ்க்கை போதுன்றது மெயின் ஃபீலிங். அடுத்தது நல்ல நடிப்பு திறமை உள்ள ஒரு அருமையான நடிகர் இப்படி போயிட்டாருன்னு. மூணாவது தான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. அழகுனா இவரு ஸ்ரீனா ஒரு அழகான ஹீரோன்னு போக இப்ப உடம்புலாம் குழஞ்சு பலம் இழந்து போய் தலையில முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு அது ஒரு காட்டு வாசி மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான தோற்றமே மாற்றி இவர் தான் ஸ்ரீயா அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு நிறைய சோசியல் மீடியாஸ்ல நிறைய வீடியோஸ் லீக் அவுட் ஆயிட்டு இருக்கு. ஒன்னு ரெண்டு பேர் சொல்றாங்க இவராவே அதை போட்டாரு அப்படின்னு. ஆனா பார்க்கும் போது எனக்கு தோன்ற ஒரு விஷயம், முதல் படியில இவர் போட்டிருக்கலாம், இந்த வீடியோஸ் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஏத்திட்டு வந்தாரு. ஆனா இப்போ அவர் இருக்கிற ஒரு மனநிலைமையிலும் சரி, உடல் ரீதியாவும் சரி, அவரு தான் அந்த வீடியோஸை எடுத்து போடுறாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது எல்லாமே இவர் ட்ரக்ஸ்க்கு அடிமை ஆயிட்டாரு, ட்ரக்ஸ்குள்ளேயே போயிட்டாரு அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் சொல்ற ஒரு கருத்து. இன்னொருத்தங்க என்ன ஒரு இதுல சொல்றாங்க கருத்துனாக்கா, இல்ல இல்ல இவர் மன தளர்ச்சி அடைஞ்ச காரணம் இவர் நடிச்ச படங்கள்ல இருந்து வர வேண்டிய அமௌண்ட் இன்னும் வரல அப்படின்றது சில பேர் சொல்றது இவரை பத்தி. இன்னும் நிறைய பேர் நேரா வீட்டுக்கு போய் பார்த்தவங்க சொல்ற கருத்து என்னன்னா, இவங்க வீட்டுல நிறைய பாத்தீங்கன்னா நிறைய இன்ஜெக்ஷன்ஸ், நிறைய சிரிஞ்சஸ் கடந்துச்சு, அது விட்டமின் இன்ஜெக்ஷன்ஸ் இருக்கு, பல மாதிரியான ட்ரக் இன்ஜெக்ஷன்ஸும் இருக்கு, இதெல்லாம் இவர் கன்சியூம் பண்ணிருக்காரு அப்படின்றது. அவங்க தந்தை தாயார் கேட்டதுக்கு இவர் மறுப்பு தெரிவிச்சுட்டு எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு விலகி சென்றுட்டார். இப்ப சில பேர் சொல்றாங்க இவர் இந்தியால இருக்காரு, சில பேர் வெளிநாட்டுல இருக்காரு. இப்போ தெளிவுகள் கரெக்டா வரல இவர் எங்க இருக்காருன்னு. இன்னைக்கு சோசியல் மீடியால கேட்கிற கேள்வி, ஏன் வந்து எல்லாரும் இதுக்கு உதவி பண்ண வரல? First of all we are not definite இல்லைங்களா? அவர் இந்தியால இருக்காரா, வெளிநாட்டுல இருக்காரா, கூட யாராவது இருக்காங்களா அவருடைய சிநேகிதர்கள்? இந்த வீடியோவை அவராவே அப்லோட் பண்றாரா இல்ல வேற யாராவது அப்லோட் பண்றாங்களான்றது நமக்கு சந்தேகத்தை வர வைக்கிற ஒரு விஷயமா இருக்கு. எல்லாத்த விட ஒரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா, இந்த நடிகர்கள் நடிகைகள்னால இந்த ஒரு சினிமா இல்ல, சான்ஸ் இல்ல, இல்ல காதல் தோல்வினா உடனே போய் விடுறது இந்த ட்ரக்ஸ் ஆர் ட்ரிங்க்ஸ். இதுக்கு நமக்கு நிறைய உதாரணங்கள் இருந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நடிகர் திலகம் சாவித்திரி அம்மா எவ்வளவு அருமையான நடிகை. அப்கோர்ஸ் ஜெமினி கணேசன் சாவித்திரி அவர்கள் காம்பினேஷன் மறக்கவே முடியாது. பட் அவங்களுக்குள்ளேயே சில பிரச்சனைங்க, ஓகே அதை நம்ம விட்டுருவோம், அதுக்கு நம்ம வரல. அதுக்கு ஒரே தீர்வு ட்ரிங்க்ஸா? இன்னைக்கு அவங்க உயிரோட இருந்தா எத்தனை யங்ஸ்டர்ஸ் பார்த்து இவ்வளவு அருமையான நடிகைன்னு வர்ணிச்சிருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற இளம் ஜெனரேஷனுக்கு என்ன ஒரு வரப்பிரசாதமா இருக்கணும் அந்த மாதிரி எல்டர்ஸ் எல்லாம் இருக்கிறது. அது ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாகி உயிரே போயிடுச்சு. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா மனோரமா ஆச்சி, அவருடைய பையன் பூபதி அவர்கள், அவரை பெரிய ஹீரோவா கொண்டு வரணும்னு அம்மாவுடைய ஆசை. அவங்களுக்குன்னு ஒரு வாரிசு பூபதி அவர்கள். அவரு வந்து நல்லா தான் ஹீரோவா தான் கொண்டு வந்தாங்க. முதல்ல வந்து ஒரு சீரியல் எடுத்தாங்க, நடிகை மீனா ஹீரோயினா பண்ணாங்க அவரோட. நல்ல ஒரு தாயா, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நடிகை. பட் அவங்களுக்குன்னு ஒரு ஆசை அவங்க பையன். பட் இதுக்குள்ள போய் அவரும் நஷ்டப்பட்டு போயிட்டாரு. ஸோ எல்லா நடிகர்களுக்கும் நான் சொல்ல வந்த ஒரே ஒரு விஷயம், இதுக்கான தீர்வு நீங்க சொல்ற மாதிரி ட்ரக்ஸ் ட்ரிங்க்ஸும் இல்ல, சூசைடும் கிடையாது. இப்ப நார்த் இந்தியால கூட ஒரு பையன் வந்து டோனியா நடிச்சிருந்தாரு, சினிமா வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி தற்கொலை வரைக்கும் போயிட்டாரு அப்படின்னு கேள்விப்படுறோம். சினிமான்றது ஒரு அலை மாதிரிங்க, அடிக்கும் வரும் போகும். அந்த அலைக்குள்ள நீந்த கத்துக்கிட்டா தான் நடிகர். அதை விட்டு வெளியில போயிடணும் அப்படின்றது இல்ல. சினிமான்ற கடலுக்குள்ள குதிச்சாச்சு, நீந்தி தான் வரும். ஓகேங்களா? இப்போ நான் ஸ்ரீக்கு சொல்ல வேண்டிய ஒரே அட்வைஸ், தயவு செய்து நீங்க எங்க இருந்தாலும் தயவு செய்து உங்களை தெளிவுபடுத்துங்க. நீங்க எல்லாம் யாருமே ஹெல்ப்புக்கு வரலையா? நடிகர் சங்கத்தில இருந்து பல சங்கங்கள்ல இருந்து நிறைய சேரிட்டி ஹவுசஸ்ல இருந்து உங்களுக்கு உதவி பண்ண எல்லாம் ரெடியா இருக்காங்க. என்ன ஒண்ணு, அவங்க அன்பு கரத்தை நீட்டும் போது நீங்க எடுத்துக்கொள்ள தயாரா இருக்கணும். இல்ல இதுக்கப்புறமா ட்ரக்குள்ள தான் போவேன், எனக்கு இந்த மாதிரி தான் உடம்பு மெலியணும் மெலியும், அது என்னங்க டயட்டிங்? நீங்க என்னைக்கு வந்து குண்டா இருந்திருக்கீங்க? என்னைக்குமே உங்களை ஒரு பிளாபி ஹீரோவை யாரும் பார்த்தது இல்லையே. என்னைக்குமே உங்களை கரெக்டான ஒரு மனிதரை தான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். கேர்ள்ஸ்ல இருந்து உங்களை ரசிச்சுட்டு இருக்காங்க அழகான ஹீரோன்னு. நீங்க ஏன் தின்னாய் தின்னாய் ஒரு ஸ்கெலிட்டன் ரேஞ்ச்ல உங்களுக்குள்ள ஒண்ணு பாடியில எலும்பு தான் தெரியுது, அழுகையா வருது உங்க வீடியோவை பார்த்தா எங்களுக்கெல்லாம். அவ்வளவு மோசமான நிலைமை. தலை என்னங்க அப்படி?
உங்களுக்கு தெரியாதா? சில பேர் சொல்றாங்க லேடி மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படின்லாம். சரி, இதெல்லாம் நீங்க மைண்ட் ஒரு கிளாஷ் ஆகிற நேரம் உங்களுக்கு தேவை ஒரு துணை இந்த நேரத்துல. அது நீங்க நினைச்ச ஃப்ரெண்டாவும் இருக்கலாம், உங்க அம்மா அப்பாவும் இருக்கலாம், இல்ல ஒரு நல்ல சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு தேவை. அதுக்கு முதல்ல நீங்க செய்ய வேண்டிய முதல் ஸ்டெப், நீங்க எங்கிருந்து இந்த வீடியோஸ் அனுப்புறீங்க? நீங்களாவே அனுப்புறீங்களா, இல்ல கூட யாராவது இருந்து அனுப்புறாங்களா? இந்த இந்த இடத்த எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, நீங்க சொல்லுங்க. நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. So many people known to me itself. நீங்க போறீங்களா, இன்னைக்கு ஸ்ரீ பத்தி பேச போறீங்க, எங்க இருக்காரு கண்டுபிடிச்சு சொல்லுங்க, நாங்களா வந்து ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்கோம்னு சொல்லக்கூடிய ஆளுங்க இருக்காங்க. அவங்க கைகளை நீட்டுறாங்க உதவிக்கு. அந்த கையை பிடிச்சி முன்னுக்கு வர்றது உங்க கையில இருக்கு. எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம். எங்களுக்கே எவ்வளவு மனம் உடஞ்சிச்சுன்னா உங்களை வளர்த்த அம்மா அப்பாவை பத்தி யோசனை பண்ணி பாருங்க. சின்ன வயசுல உங்களுக்கு பணம் காசுன்னு என்னன்னு தெரிஞ்சிருக்காது. அவ்வளவு வளர்த்த அம்மா அப்பா பணம் காசுக்காக ஆசைப்பட மாட்டாங்க. இது இல்லைன்னா வேற தொழில் இருக்குங்க. சினிமா ஃபீல்டு என்னைக்குமே உங்களை வரவேற்கும். இப்ப எனக்கு என்ன சினிமால பேலன்ஸ் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பட கம்பெனி எனக்கு பேலன்ஸ் கொடுக்காம இருக்காங்க. நான் நான் மட்டும் ஹஸ்பண்டோட ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறேன். நாங்களாம் கூட சிங்கிள் மதரா எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம், ரெகுலர் இன்கம் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம். இப்ப நாங்க எல்லாமே போயிடலாமா இந்த மாதிரி ட்ரக் அது இதுன்னு? இல்லையே. நிறைய பேர் உங்க படத்தை பார்த்து உங்க ஃபேன்ஸா இருந்தா நிறைய பாய்ஸ் இருக்கிறாங்க. இன்னைக்கு என்னன்னா எல்லாமே ரஜினி சார் பார்த்து அவங்க ஃபேன், கமல் சார் பார்த்து அவங்க ஃபேன், மத்த ஆர்டிஸ்ட் பார்த்து எல்லாரும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. உங்களுக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க. நீங்க கொடுக்குற மாரல் அவங்களுக்கு ஒரு நல்ல மாரலா இருக்கும். ஹை, நம்ம ஹீரோ எப்படி இருக்காரு, நம்ம அப்படி இருக்கணும். ஆனா நீங்க கொடுக்குற மாரல் சரியா சாப்பிடாம கண்ட மாதிரி டயட்டிங் பண்ணி ஒரு எலும்பு கூடாவே போய் தலையெல்லாம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு மாடலா நீங்க இருந்தீங்கன்னா நாளைக்கு பல யங்ஸ்டர்ஸ் உங்களை பார்த்து அதே மாதிரி தான் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஸ்ரீ அவர்களே இப்படி ஆறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க ஒரு ஹீரோ. எப்ப பார்த்தாலும் இறங்கினா நிறைய ஃபேன்ஸ் ஆட்டோகிராஃப் கேட்டிருப்பாங்க. பார்த்தா சுத்தி வேற ரெண்டு மூணு அசிஸ்டன்ஸ், டச் அப் அசிஸ்டன்ஸ், மூணு நாள் கேமரா, டைரக்டர்ஸ், அசோசியேட் டைரக்டர்ஸ் கும்பலை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு ஹீரோவை ஏன் உங்களுக்கு தனிமைப்படுத்திக்கிட்டீங்க முதல்ல? இப்ப எங்களுக்கு எல்லாமே கூட ஷூட்டிங் இல்லாம ரெண்டு நாள் உட்காந்தாக்கா வீட்டுல பைத்தியம் பிடிக்குது. வேணும்ட்டு பால்கனில போற எட்டி பாக்குறோம், நாலு ஜனங்களை பார்த்தா தான் நல்லா இருக்கு. ஒரு ஹீரோவா உங்களுக்கு தெரியாத தனிமைப்படுத்தினா இது இன்னும் அதிகமாக போகுதுன்னு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் வரும் போதே யாராவது உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் கிட்ட ஓப்பனா சொல்லிருக்கலாம். இல்ல உங்க பெத்த தாய் கிட்டயாவது ஓப்பனா சொல்லி எனக்கு இது மாதிரி இருக்கு. அந்த நேரத்துல தாங்க உங்க கம்பெனி தேவை, ஆறுதலுக்கு ஆள் தேவை. இல்ல can go see a psychiatrist, ஒரு டாக்டர் கிட்ட, மனநல மருத்துவர்கள். நீங்க சொல்றதை வெளில சொல்ல மாட்டாங்க. என் மனசு என்னென்னமோ ஒரு மாதிரி இது பண்ணுது, ஐ ஃபிட் ஃபார் நத்திங் நினைக்கிறேன், என்ன என்ன நீங்க நினைக்கிறீங்கன்னு தெரியல. இல்ல நீங்க யாராவது பொண்ணுக்குன்னு லவ் பண்ணி ஏமாந்தீங்களா? இந்த விஷயம் வந்து எனக்கு ஒரு கேள்வி எழுது. ஏன்னா இப்போ ஒண்ணுமே இல்லாம ஜஸ்ட் ஒரு பணத்துக்காக ஒரு காசுக்காக இந்த மாதிரி ஷூட்டிங் கரெக்டா வரலன்றதுக்காக இந்த முடிவு எடுத்தீங்களா? இல்ல உங்க வாழ்க்கையில அப்படி வேற யாராவது நபர் இருக்காரா? இது இருந்தாலும் தெளிவுபடுத்துங்க. ஸ்ரீ பேரண்ட்ஸ்க்கு ஒரு சின்ன அட்வைஸ்.
உங்க பையன் ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு மைண்ட் செட்ல உங்க பேச்செல்லாம் கேட்காம இந்த மாதிரி ட்ரக் அது இதுன்னு அடிமை ஆயிட்டாரு. இப்ப திரும்ப நிச்சயமா வருவார். ஏன்னா எல்லா சேனலுமே இன்னைக்கு ஹைலைட்டு உங்க பையன் தான். எல்லாருமே எப்படி திருப்பி வருவாரா மாட்டாரா என்ன ஆக போகுதுன்னு எல்லாமே உங்களை விட புலம்பல் இப்ப பப்ளிக் அதிகமா புலம்பிட்டு இருக்காங்க உங்க பையனுக்காக. வரும்போது பிரியத்தை பாசத்தை மட்டும் காட்டுங்க. ஏன்டா இப்படி செய்யற, ஏன் இப்படி பண்ணன்னு சொல்லி திரும்ப திரும்ப பழைய ஞாபகங்களுக்கு அவரை கொண்டு போய் விட்டுறாதீங்க. வரும்போது உங்க கையை நீட்டி வாக்கண்ணா நீ வந்துட்டே இதே போறோம்டா பரவாயில்லடா அப்படின்னு சொல்லுங்க. நிச்சயமா ஒரு தாய் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வர பிள்ளைக்கு உங்க கையால சாப்பாடு ஊட்டி விடுங்க, நல்லபடியா சமைச்சு போடுங்க. நிச்சயமா அந்த தாய் பாசத்துக்கு அடிமையாய் எத்தனையோ சினிமால கூட காட்டுறாங்க. நானாக நான் இல்லை தாய், அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கமல் சார் ட்ரக்குக்கு அடிக்ட் ஆனவர், இப்போ அம்மா பாசத்துல இதாயிட்டாரு அப்படின்னா இதெல்லாம் வந்து சும்மா நடக்கிறது இல்லைங்க. சினிமால காட்டுறது நிறைய உண்மைகள் இருக்கு. வந்த உடனே ஏன்டா இப்படி பண்ணிட்ட, எல்லாரும் நம்மளை பத்தி பேசுறாங்களே இப்படி பண்றீங்களே, நீங்க ஏசி பேச பேச தள்ளி போகத்தான் அவருக்கு தோணும். எல்லாத்தையும் விட்டுட்டு அம்மா அப்பா தான் இருக்காங்களே போலான்னு வரும்போது நல்லபடியா வரவேற்பு கொடுங்க, பிரியமா பாசமா பாத்துங்க. ப்ரொஃபஷன் உடனே போகணும்னு அவசியம் இல்லை. நீங்க இதுல பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் விசாரிச்சு பாருங்க. முக்கியமா அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி மனநிலைமை எப்படி இருந்துச்சு, என் ஏன் இப்படி ஆனாரு, உண்மையிலே காரணம் இந்த ட்ரக்ஸா, இல்ல இந்த உங்களுக்கு பணம் கிடைக்காம போச்சா, இல்ல வேற ஏதாவது காரணம் இதுக்குள்ள இருக்கா, ஏன் திடீர்னு இந்த மாதிரி மாற்றம், ஏன் யாருமே வேணான்னு போன மாற்றம் என்னன்னு. ஏன்னா பெத்த அம்மா அப்பாவுக்கு தெரியாது கூட கூட இருக்க நண்பர்களுக்கு தெரியும். இல்ல உங்க அக்கம் பக்கத்து வீட்டு ஆளுங்களோட ஒரு பழகுறா இருந்தா அவங்க கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டு வச்சுங்க. அண்ட் தெரிஞ்ச விஷயங்களை தயவு செய்து வெளிப்படையா சொல்லுங்க. அப்பதான் யாராவது உதவி பண்ணுவாங்க. ஏன்னா இப்படி ஆயிட்டான்னு அப்படி ஆயிட்டான்னு க்ளோஸா வச்சிருந்தா ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இருக்கிறது மீடியா, என்னைக்கு இருந்தாலும் வெளியில வந்துரும். அதனால நீங்க சொன்னீங்கன்னா உங்க பையனுக்கு அது ஒரு ஹெல்ப்பா இருக்கும். எங்களால முடிஞ்ச எல்லா உதவிகளும் செய்யறதுக்கு press is ready, media is ready, உங்க ஃப்ரெண்ட்ஸும் ரெடியா இருக்காங்க, பப்ளிக்கும் ரெடியா இருக்காங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் ஸ்ரீ மாதிரி ஒரு ஆக்டர் திருப்பி வரணும், நிறைய படங்களை நடிக்கணும், நாங்கெல்லாம் கைத்தட்டி பார்க்கணும். நீங்க ஒரு முன்னுதாரணம் இனிமே இருங்க. இது வரைக்கும் நீங்க தவறா போயிட்டீங்க, இனிமே என்ன நினைக்கணும், ஸ்ரீன்றவர் டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டாரு, இப்போ இல்லைங்க டிப்ரெஷனே தெரியல அவர் முகத்துல, அவ்வளவு ஜாலியா வராரு கொள்றாரு, it's face I forgot it அப்படின்னு திரும்ப வந்துட்டாரு. இப்ப பாருங்க என்ன மாதிரி இருக்காரு, எக்ஸசைஸ் பண்ணி மஸ்குலின் ஆயிட்டாரு, மேன்லி ஆயிட்டாரு. இப்படி நீங்க சொல்ல வைக்கணும். அதுதான் ஸ்ரீயுடைய சக்சஸ். உங்களை அப்படி பார்க்கணும் நாங்க ஆசைப்படுறோம். என்னைக்குமே ஒரு நடிகன் எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணமா இருக்கணும். Who is a hero? ஹீரோனா ஸ்டைல் மட்டும் ஃபாலோ பண்றது இல்ல, கேலிபர். இந்த மாதிரி நேரத்துலயும் நான் வருவேன், நான் தில்லு, I'm He-Man, Spiderman, Superman அப்படின்னு சொல்றவங்க தான் ஹீரோ. உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு, வயசு இருக்கு, இளமை இருக்கு, அதை நீங்களே இந்த மாதிரி பண்ணிக்கிறீங்க. தயவு செய்து இருக்கிற இடத்த தெளிவுபடுத்துங்க.